இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பார்த்தீங்கன்னா பிக்காசனம். இந்த பிக்காசனம் செய்கிறது எப்படிங்கிறதுக்கு முன்னாடி உடல் இலக்க பயிற்சிகளை உங்களுக்கு செய்து காட்டி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. ரெண்டு சுற்றாக செய்ய போகிறோம். இந்த ஆசனத்தை வந்து இரண்டு சுற்றுகளாக செய்து காட்டி அப்புறம் செய்ய போகிறோம். இந்த பிக்காசனம் வந்து ரெண்டு சுற்றுகளாக செஞ்சு இது பண்ண போகிறோம். இதை என்ன செய்வாங்கன்னா காலை நல்லா மடக்கி உடம்பு நல்லா நிமித்து தலையை நிமித்து காட்டுவாங்க. ஏன் கொஞ்சம் கடினமான ஆசனமாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் கடினமான ஆசனம். கவனித்து செய்யணும் அந்த ஆசனங்களை. சரி, இந்த ஆசனங்களை எப்போ செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. தினமும் ஏன் அதை சொல்கிறோம்னா, நீங்கள் பட்டியா டக்குன்னு சாப்பிட்ட உடனே ஆரம்பித்து செஞ்சேன்னா ஆசனம் வராது, ஆக நமக்கு யோகாசனமே வராதுன்னு நீங்கள் போயிடக்கூடாது. தினமும் காலம்பரை எழுந்திரிச்சு மழை ஜலம்லாம் கழிச்சிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு தூய்மையாக கடவுள் பக்தியோட கடவுளை எந்த கடவுளை வணங்குறோ அந்த கடவுளை ஒரு வணங்கிட்டு அதுக்கப்புறம் யோகாசனங்களை வந்து எளிய உடற்பயிற்சிகளை எளிய உடற்பயிற்சிகளை செய்த பிறகு அப்புறமா செஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். முதல்ல கவனிக்கணும். முதல்ல யார் என்ன சொன்னாலும் கவனிக்கணும், காது கொடுத்து கேட்கணும். அதன் மேலே நம்ம என்ன செய்கிறோங்கிற கவனத்தை ஏற்றுக்கிட்டு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நல்லா சொல்லிக் கொடுக்கணும். எப்படி கவனமாக சொல்லிக் கொடுக்கணும். சொல்லும்போது அன்பாக சொல்லணும். குழந்தைகளுக்கு வந்து அன்பாக சொன்னோம்னா அந்த ஆசனங்களை அருமையாக செஞ்சு காட்டிடுவாங்க. அதனால் அன்பாக சொல்லி காட்டணும். செய்யும்போது குழந்தைகளை வந்து மனதை புண்படுத்தாமல் இதை அவங்களுக்கு வேண்டியதை இது நல்லது கெட்டதை முதல்ல பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு எப்படி சொல்லணும்னா நல்லது நல்லது எது கெட்டது எதுனா உடனே நிறைய சொன்னோம்னாலும் கஷ்டமாக இருக்கும். அப்போது இயல்பாக சில விஷயங்களை செய்ய விட்டு கூட அவங்கள்ட்ட மறுபடியும் சொல்லணும், இது தவறுப்பா, இது சரி அப்படின்னு சுட்டி காட்டணும். ஓ, நம்ம இது இதை செஞ்சோம்னா இது நல்லது, இதை செய்யும்போது இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காட்டி அதுக்கப்புறம் சுட்டி காட்டி செய்யும்போது பசங்களை வந்து இது பண்ணுவாங்க. சரி, ரைட்டு. இந்த பிக்காசனங்கிறது வந்து மிகவும் கடினமான, பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்க மாதிரி இருக்கும், கடினமான ஆசனம். சரி, இப்போ உங்களுக்கு உடல் இலக்க பயிற்சிகளை முதல்ல செய்து காட்டிட்டு அதன் பிறகு ஆசனங்களை வந்து இரண்டு முறை செஞ்சு காட்டுவாங்க. அது இடையில வந்து ஏதாவது ஒரு படத்தை பற்றி சொல்லிகிட்டு இருப்போம், அதை பற்றி உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ஆசனம் செய்து முடித்த பிறகு மூச்சு சுவாசம் அஞ்சு எண்ணிக்கையை செய்வாங்க, அதையும் கவனிச்சிங்க. இப்போது உடல் இலக்க பயிற்சிகளை உங்களுக்காக ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுவாங்க. செஞ்சு காட்டுங்க, உடல் இலக்க பயிற்சிகளை செஞ்சு காட்டுங்க. உள்பக்கம் வெளிப்பக்கமாக விரிக்கிறாங்க காலை. உள்பக்கம் காலை வெளிப்பக்கமாக விரிக்கிறாங்க. ம் சரி, இப்போது ஒருத்தர் வந்து முன்பக்கமாகவும் ஒருத்தர் வந்து சாய்வாகவும் செஞ்சு காட்டுவாங்க. ஒருத்தவங்க யார் முன்பக்கம் செய்கிறாங்களோ மகதி முன்பக்கமாகவும் மகிழ்ச்சியா இந்த பக்கமும் செஞ்சு காட்டுங்க. ஆ இப்படி இப்படி மூஞ்சி இந்த பக்கம் திரும்புகிற. ஆ ம் ம் சரி.
ஆ ரைட்டு. ஆ இப்போ செஞ்சு காட்டுங்க. எண்ணிக்கைக்கு போவோம், செஞ்சு காட்டுங்க. ஆ எண்ணிக்கை போகலாமா? ஆ ரைட். தூக்கி பிடிங்க. ஆ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து. நன்றி. கண்களை மூடி ஒரு ஐந்து மூச்சு சுவாசத்தை நன்றாக கவனியுங்கள். வஜ்ராசனத்திலே மூச்சு சுவாசம், வஜ்ராசனம், வஜ்ராசனத்தில் மூச்சு சுவாசம். ஐந்து எண்ணிக்கை வஜ்ராசனத்தில் மூச்சு சுவாசம். ஆ ரைட். கண்களை மூடி, கண்களை மூடி மூச்சு சுவாசம். கண்களை மூடி. ரைட். ஆரம்பிக்கிறாங்க மூச்சு சுவாசத்தை. எண்ணிக்கை அஞ்சு மூச்சு. இந்த மூச்சு எப்படி இருக்குன்னா, மூச்சை உள்ளால உள்ளார கொண்டு போகும்போது வயிறு நன்றாக நிரம்பி வெளியில் வரணும், அந்த நிலைக்கு கொண்டு போங்க. அப்புறம் மூச்சை வெளியிடும்போது வயிறு மெதுவாக சுருங்கி அப்படியே வயிறு உள்ளார போய் உள்ளார ஒட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த மூச்சை இது பண்ணணும். பொறுமையாக இயல்பாக இழுத்தால் போதும். அந்த இயல்பான சுவாசமாக வச்சுன்னா ஆயுட்காலம் அதிகரிக்கும். மூச்சை நல்லா கவனிச்சிங்கன்னா மூச்சை பெருக்கினா ஆயுள் அதிகரிக்கும். கவனிச்சிங்க, மூச்சை பெருக்கி ஆயுள் அதிகரி அதிகரிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ம் ரைட்டு. ம் நன்றி. போதும் போதும். இப்போ தினமும் ஒரு பழத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். பழங்கள்னால் ஒவ்வொரு பழத்தை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம். என்னென்ன பழம் இருக்கோ அத்தனை பழங்களையும் மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்ச பழங்கள் எல்லாத்தையும் கண் முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டோம். அத்தனை பழங்களையும் கண் முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டோம். சரி, இந்த வா பழத்திலே வாழைப்பழத்தில் நிறைய வகை சொன்னோம். இந்த வாழைப்பழத்தில் பூவன் வாழைப்பழம், சாமிக்கு அதிகமாக படைக்கக்கூடிய பழத்தில் பூவன் வாழைப்பழம். பூவன் வாழைப்பழத்தை வந்து தினமும் சாப்பிட்றதுனால என்ன நடக்கும், இரவு நேரத்தில் ஒரு பழ ஒரு பழமோ இல்லை இரண்டு பழமோ எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை மலச்சிக்கலே இருக்காது. மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா அந்த பூவன் பழத்தை இரவு நேரத்தில் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு விட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த பழத்தை எப்படி சாப்பிட்ட உடனே பழத்தை சாப்பிடாதீங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்தாவது சாப்பிடுங்க. ஒரு அரை மணி நேரம் இடைவெளி விட்டு அந்த பழத்தை இரண்டு பழத்தை எடுத்துங்க. மலச்சிக்கல் உள்ளவங்க எல்லாமே இந்த பழத்தை பூவன் பழத்தை காலம்பரை, அதாவது காலையிலும் சாப்பிட்லாம் மாலையிலையும் சாப்பிட்லாம். காலம்பரை வெறும் வயித்துல சாப்பிட்டிங்கன்னா இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியில் சேர்த்துரும், மலச்ச மலத்தை கொண்டு வந்துடும். இரவு நேரம் சாப்பிட்டு படுத்தீங்கன்னா காலம்பரை ஃப்ரீயாக நம்ம கழிவை நீக்கிடலாம். கழிவை நீக்கிட்டால் உடல் இயல்பாக இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். நம்ம கழிவுகள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது, பல பிரச்சனைகளை சந்திக்கணும். அதனால் பழம் தினம் ஒரு பழத்தில் இன்றைக்கி பூவன் பழம் எங்கே பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய பழம் பூவன் பழம். பூவன் பழத்தை ரெண்டு பழத்தை எடுத்து இரவு நேரத்தில் சாப்பிட்டிங்கன்னா மலத்தை நல்லா கழிச்சிடும். தோலெல்லாம் சாப்பிடலாம். இன்னும் ஒரு விஷயம்னா நல்லா தோலை நல்லா கழுவிட்டு தோலோட நம்ம வீட்டில் விளைய விளைவிச்ச பழம்னா தோலோட சாப்பிடலாம். கடையில் வாங்கினா தான் இப்போ மருந்து அடிச்சிருப்பாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகள் இது பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த பழம் வீட்டில் உள்ள பழம் வீட்டில் விளைவிச்சு நம்ம வீட்டிலே விளையுது, இல்லை உறவினர் வீட்டில் விளைஞ்சது மருந்து அடிக்காமல் கிடச்சிச்சு, ப மரத்துலேயே பழுத்த பழம்னா தோலோடு சாப்பிடுங்க. தோலோடு சாப்பிடும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். கவனிங்க.
உட்காந்துருக்கும்போது நல்லா நேராக உட்காருங்க, கவனித்து இது பண்ணுங்கள், கவனமாக காதை கொடுத்து கேளுங்க. என்ன சொல்கிறோமோ அது காதை காதை கொடுத்து உங்கள் காதை செவிகளை எங்களுக்கு கொண்டு வந்து கேளுங்க. நாங்கள் சொல்கிறத கவனிங்க. அப்போ இயல்பாக இருக்கும். ச என்ன சொல்கிறோமோ அது மிக மிகப்பெரிய விஷயங்கள் நிறைய கிடைக்கும். நல்லா கவனித்து கேளுங்க. ம் இப்போ இந்த இப்போ இந்த பிக்காசனத்தை உங்களுக்கு செஞ்சு காட்டிட்டாங்க. முதல் முறையை செஞ்சு காட்டிட்டாங்க. பழத்தை பற்றி சொல்லிட்டோம். எந்த பழம் சொல்லியிருக்கோம்? பூவன் வாழைப்பழம். பூவன் வாழைப்பழம். வாழைப்பழத்தில் மிக சிறந்த பழம். பகவானுக்கும் படைக்கக்கூடிய எல்லா பழத்தையும் பகவானுக்கு படைக்க மாட்டாங்க. பூவன் பழம் மட்டும் தான் படைப்பாங்க. சரிங்களா? மலச்சிக்கலை போக்கணும்னு அப்பயே உணர்ந்துருக்காங்க நம்ம மக்கள். வந்து மலச்சிக்கலை போக்கணும்னு அப்பயே உணர்ந்துருக்காங்க. அதனால தான் பூவன் பழத்தை படைச்சிருக்காங்க. அதான் பூவன் பழம் மிகவும் முக்கியமான பழத்தில் பூவன் பழம். வாழைத்த பழத்தை பற்றி நிறைய சொல்லலாம். வாழைப்பழத்தில் இன்றைக்கி பூவன் பழத்தை பற்றி சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் இந்த வாழைப்பழத்தை பற்றி ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு இருபது நாளைக்கு வரைக்கும் வாழைப்பழத்தை பற்றி சொல்லலாம். அவ்வளோ வாழைப்பழம் இருக்குது. பூவன் வாழைப்பழத்தை பற்றி இன்றைக்கி சொல்லியிருக்கோம். சரிங்களா? சரி, ரைட்டு. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக ஆசனத்தை செஞ்சு காட்டுங்க. ம் மா சரி, ரைட்டு, ஓகே. ஆசனங்களை உடல் இலக்க பயிற்சியை முதல்ல செஞ்சு காட்டுங்க. அதுக்கப்புறம் ஆசனத்துக்கு போகலாம். உடல் இலக்க பயிற்சிகளை செய்து காட்டுங்க. ரெண்டு பேரும் உடல் இலக்க பயிற்சிகளை செய்து காட்டுங்க. அதுக்கப்புறம் ஆசனத்துக்கு போகலாம். ம் சரி, ரைட், ஓகே, நன்றி. இப்போது ஆசனத்துக்கு போங்க. ஆசனத்து நிலைக்கு போங்க. ஆ ஆ எண்ணிக்கைக்கு போகிறோம். எண்ணிக்கை ஒன்று. ஆ நல்லா பிடிங்க, முதல்ல காலை பிடிங்க. ஆ ஆ ஏ ஆ வந்துருங்க. ம மகிஷா பிடிச்சிங்க. ஆ எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினான்கு பதினைந்து. நன்றி. கண்களை மூடி ஐந்து மூச்சு சுவாசத்தை நன்றாக கவனியுங்கள். உங்கள் மூச்சு இயல்பாக இருப்பதை நன்றாக உணருங்கள். எப்படி இருக்க வேண்டும் என்பதை மூச்சு இழுக்கும்போது வயிறு நன்றாக நிரம்பி வெளியே வர வேண்டும். மூச்சு வெளியே செல்லும்போது வயிறு நன்றாக சுருங்கி உள்ளே செல்ல வேண்டும். இயல்பான சுவாசமாக வைத்து கொள்ளுங்கள். உங்கள் மூச்சு சுவாசத்தை இயல்பாக வைத்து கொள்ளுங்கள். ம் நன்றி. இயல்பாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். இயல்பான நிலையில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆசனங்கள், இந்த பிக்காசனம் செய்கிறனால என்ன பலனுங்கிறத நல்லா கவனிங்க. இந்த பிக்காசனம் செய்யும்போது உடல் முழுவதும் இருக்க வழிகளை நீக்கக்கூடிய ஆசனம் இந்த பிக்காசனம். உடலில் முதுகுத்தண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா? எப்போதும் முன்பக்க வளைவுகள், பின்பக்க வளைவுகள். நம்ம பின்பக்கம் நிறைய வளைக்க மாட்டோம். பின்பக்க வளைவுகளில் வந்து ஆசனங்கள் மிகவும் கம்மியாக தான் செய்வோம். அந்த படுத்த நிலையில் பின்பக்கம் வளைக்கிறது பார்த்திங்கன்னா தனுராசனம். இந்த ஆசனமும் தனுராசனம் போல் உள்ள ஆசனம் தான் இதுவும். அதனால் உடலில் வந்து நல்ல பின்பக்கம் நல்லா முதுகுத்தண்டு எல்லாத்தையும் வலிகள், பேக் பெயினே இல்லாத இருக்கும். கூன் முதுகே விழுவாது. முதுகில் வந்து கூன் முதுகு இல்லாமல் போகும். உடல் மலச்சிக்கலே இருக்காது. வயிறு நல்லா திருப்பி அமுக்கிறனால மலச்சிக்கல் இருக்காது. பார்த்திங்கன்னா பின்னாடி உள்ள நாடி நரம்புகள் அனைத்துமே வே வேலை செய்யும். உடலில் வந்து நாடி நரம்புகள் பின்பக்கம் வளைவு இல்லாதனால இப்போ அந்த வளைவுகளை கொண்டு போகிறனால நல்ல நாடி நரம்புகள் அனைத்தும் வேலை செய்யும். எப்படி நல்லா நாடி நரம்புகள் அனைத்தும் வேலை செய்கிறனால உடலில் வந்து நல்ல உடல் பலம் பெற்றிருக்கும். பார்த்திங்கன்னா கை காலெலாம் நல்லா வலுப்பெற்றிருக்கும். கை காலெலாம் நல்லா இருக்கும். இது பார்த்திங்கன்னா முட்டி நல்லா மடங்கியிருக்கும். பின்பக்கம் ஓடி முட்டியை நல்லா மடக்கி தான் அதுக்கப்புறம் கையை கொண்டு முட்டியை வந்து அசைவாக வச்சுருப்போம், அசையில்லாமல் வச்சுருப்போம். இப்போ முட்டி நல்லா வலுப்பெற்றிருக்கும். அந்த முட்டியில் உள்ள தசை நார்கள் மூட்டுகள்லாம் இருக்குது இல்லைங்களா, மூட்டு அசைவு இல்லாமல் தான் மூட்டு வலியெலாம் வருது. இந்த அசைவுகளெல்லாம் நல்லா இது பண்ணி பின்பக்கம் வளைக்கிறனால மூட்டோட வலிகளெல்லாம் நீக்கியிருக்கும், மூட்டு வலிகள்லாம் நீக்கியிருக்கும். அப்புறம் வந்து நெஞ்சு திருப்பி திருப்பி இருக்கிறனால என்ன ஆகும்னா நெஞ்சை திருப்பி இது பண்ணுறதுனால மூச்சு சுவாசம் எப்படி இருக்குன்னா மூச்சு சுவாசம் இயல்பாகிடும். மார்பகம் நல்லா விரிவடைஞ்சிருக்கும். மார்பகம் நல்லா விரிவடைஞ்சுன்னா மூச்சு சுவாசம் நல்லாயிருக்கும். இதயம் இதயம் நல்லா வலுப்பெறும். இதயம் இருக்குது இல்லைங்களா, இதயம் நல்லா வலுப்பெறும். நுரையீரல் நுரையீரல் இதயம்லாம் நல்லா வலுப்பெற்றிருக்கும். இந்த இது பண்ணும்போது நுரையீரல்லாம் இதயம்லாம் வலுப்பெற்றிருக்கும். மலச்சிக்கலை நீக்கியிருக்கும். மலச்சிக்கலை நீக்கியிருக்கும். வயிறு அஜீரணம் இந்த மலச்சிக்கல்லாம் சரி செய்யக்கூடிய ஆசனமாக மிகப்பெரிய ஆசனமாக இது இருக்கும். தினமும் இந்த ஆசனங்களை எப்போ எப்போ செஞ்சாலும் ஆசனங்களை தினமும் காலை நேரத்தில் செய்யுங்க, மாலை நேரத்தில் செய்யுங்க. கவனமாக காலை நேரம் மாலை நேரம் செய்யுங்க. ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி உரிய இல்லை உரிய எளிய உடற்பயிற்சிகளை உரிய எளிய உடற்பயிற்சி என்ன ஆசனம் செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உடற்பயிற்சிகளை செய்த பிறகு அப்புறமா செய்ய கற்றுங்க. தினமும் இந்த ஆசனங்களை தினமும் காலை மாலை செய்து பழகுங்க. காலை மாலை தினமும் செய்து பாருங்க. காலை நேரத்தில் ஒரு நாலரைலேருந்து எட்டு மணி வரைக்கும் காலையிலையும், சாயந்தரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூட செய்யலாம். உங்களுக்கு நேரத்தை பொறுத்து அதை செய்து பாருங்கள். தினமும் இந்த ஆசனங்களை செய்து காலை மாலை செய்து பார்த்து மகிழுங்க. தினமும் அந்த ஆசனங்களை செய்கிறனால உடல் வந்து உடல் வந்து இலகுவாகவும் எளிமையாக இருக்கும். உடல் தேகம் பெற்றிருக்கும். உடல் அழகுற இருக்கும். உடல் யோகா செய்கிறவங்க எல்லாத்தையும் உடல் வந்து அழகுற இருக்கும். அந்த வயதான வயது முதிர்ந்த தோற்றமே காட்டாது. ஒரு ஐம்பது வயது இருக்கீங்கன்னா உங்களை மதிக்கிறதுக்கும் போது ஒரு முப்பது வயதுலேருந்து இருபத்தஞ்சி வயது தான் சொல்லுவாங்க. பாதி வயதை கொ குறைச்சி சொல்லுவாங்க. யோகாசனம் செய்யும்போது பாதி வயதை குறைச்சி செய்வாங்க. ஆனால் தினமும் இந்த ஆசனத்தை இது பண்ணுங்கள். இந்த ஆசனங்களை நீங்கள் மட்டும் பார்த்து பலன் பெற்றால் உங்கள் உற்றா ஒரு நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த ஆசனங்களை தெரியாதவங்களுக்கு எப்படி சொல்லணும்னா உங்கள் நாங்கள் பா நீங்கள் பார்க்கக்கூடிய ஆசனங்களே ஷேர்னு இருக்கும். அதை வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ உங்களுக்கு அனுப்பி அவங்களோட லிங்க்குக்கு அனுப்பி அதை மூலியமாக பார்க்க வைக்கலாம். இல்லை உங்களோட இது எப்படின்னா அட்டு டெய்லி சிம்பிள் யோகான்னு அவங்கள யூடியூப்பில் சர்ச்சில் அடித்து சொன்னீங்கன்னா அட்டு சிம்பிள் யோகான்னு அடிச்சிங்கன்னா அந்த யோ ஆசன யோகாசனங்கள் வந்துடும். இந்த யோகாசனங்களை அவங்கள பார்க்க சொல்லுங்கள். தினமும் பார்த்து மகிழுங்க. மஹதிஸ்ரீ தினமுறையாக பார்த்து மகிழுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.